தேவாரம், திருவாய்மூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பாட அடியார் பரவக் கண்டேன், பத்தர் கணம் கண்டேன் மொய்த்த பூதம். ஆடல் முழவம் அதிரக் கண்டேன், அங்கை அனல் கண்டேன் கங்கை யாலை. கோடல் அரவார் சடையில் கண்டேன், கொக்கின் இதழ் கண்டேன் கொன்றை கண்டேன். வாடல் தலையொன்று கயிற் கண்டேன், வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. வாடல் தலையொன்று கயிற் கண்டேன், வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. பாலின் மொழியாலோர் பாகம் கண்டேன், பதினெண் கணமும் பயிலக் கண்டேன். நீல நிறமுண்ட கண்டம் கண்டேன், நெற்றி நுதல் கண்டேன் பெற்றங் கண்டேன். காலை கதிசெய் மதியம் கண்டேன், கரந்தை திருமுடி மேல் தோன்றக் கண்டேன். மாலை சடையும் முடியும் கண்டேன், வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. மன்னை திகழ் நடமதாடும் வரை சிலம்பார்க்கின்ற பாதம் கண்டேன். மன்னை திகழ நடமது ஆடும் வரை சிலம்பு ஆர்க்கின்ற பாதம் கண்டேன். விண்ணில் திகழும் முடியும் கண்டேன், வேடம் பலவான் சரிதை கண்டேன். நண்ணி பிரியா மழுவும் கண்டேன், நாலு மறையங்கம் ஓதக் கண்டேன். வண்ண பொலிந்திலங்கு கோலம் கண்டேன், வாய்மூரடிகளை நான் கண்டவாறே.
வண்ணம் பொலிந்திலங்கு கோலம் கண்டேன். வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. விளைத்த பெரும் பத்தி கூற நின்று மெய்யடியார் தம்மை விரும்ப கண்டேன். இளைக்கும் கதநாக மேனி கண்டேன். என்பின் கலந்திகழ்ந்து தோன்ற கண்டேன். இளைக்கும் கதநாகம் மேனி கண்டேன். என்பின் கலந்திகழ்ந்து தோன்ற கண்டேன். திளைக்கும் திருமார்பில் நீரு கண்டேன். சேனார் மதில் மூன்றும் பொன்ற அன்று. வளைத்த வரிசிலையும் கயிர் கண்டேன். வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. வளைத்த வரிசிலையும் கயிர் கண்டேன். வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. காண்மறையும் போதகத்தின் உரிவை கண்டேன். காலேர் கழல் கண்டே கரியும் தொல் கொண்டு ஊன்மறைய போர்த்த வடிவும் கண்டேன். உள்மனம் வைத்த உணர்வு கண்டேன். நான் மறையானோடு நெடிய மாலும் நன்னி வர கண்டே திண்ணமாக. மான்மறி தங்கையின் மருவ கண்டேன். வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. மான்மறி தங்கையின் மருவ கண்டேன். வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. அடியார் சிலம்பொலிகள் ஆர்ப்ப கண்டேன். அவ்வவர்க்கே ஈந்த கருணை கண்டேன். முடியார் சடைமேல் அரவ மூழ்க முறி பிறை போய் மறைய கண்டேன். முடியார் சடைமேல் அரவ மூழ் கரிமோரி பிறை போய் மறைய கண்டேன். கொடியாரதன் மேல் இடபம் கண்டேன். கோவணமும் கீழும் குலவ கண்டேன். அடியாரும் மூவிலை வேல் கையில் கண்டேன். வாய்மூரடிகளை நான் கண்டவாறே.
அடியாரும் மூவிலைவேல் கையில் கண்டேன். வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. குழையா திருத்தோடு காதிற் கண்டேன். கொக்கரையும் சச்சரையும் கொள்கை கண்டேன். இழையார் புரிநூல் வலத்தே கண்டேன். ஏழிசையாழ்வினை முரல கண்டேன். இழையார் புரிநூல் வலத்தே கண்டேன். ஏழிசையாழ்வினை முரல கண்டேன். தழையார் சடை கண்டேன் தன்மை கண்டேன். தக்கையோடு தாளம் கறங்க கண்டேன். மழையா திருமிடரும் மற்றும் கண்டேன். வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. மழையா திருமிடரும் மற்றும் கண்டேன். வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. பொருந்தாத செய்கை பொலிய கண்டேன். போற்றிசைத்து விண்ணோர் புகழ கண்டேன். பொருந்தாத செய்கை பொலிய கண்டேன். போற்றிசைத்து விண்ணோர் புகழ கண்டேன். பரிந்தார்க்கு அருளும் பரிசும் கண்டேன். பாராகி புனலாகி நிற்கை கண்டேன். பரிந்தார்க்கு அருளும் பரிசும் கண்டேன். பாராகி புனலாகி நிற்கை கண்டேன். விருந்தாய் பரந்த தொகுதி கண்டேன். மெல்லியலும் விநாயகனும் தோன்ற கண்டேன். விருந்தாய் பரந்த தொகுதி கண்டேன். மெல்லியலும் விநாயகனும் தோன்ற கண்டேன். மருந்தாய் பிணி தீர்க்கும் ஆறு கண்டேன். வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. மருந்தாய் பிணி தீர்க்கும் ஆறு கண்டேன். வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. மெய்யன்பரானார்க்கு அருளும் கண்டேன். வேடுவனாய் நின்ற நிலையும் கண்டேன். கையம் பரநெறித்த காட்சி கண்டேன். கங்கணமும் அங்கை கனலும் கண்டேன். ஐயம் பலவூர் திரிய கண்டேன் அன்றவன் தன் வேள்வி அழித்துகந்து. ஐயம் பலவூர் திரிய கண்டேன் அன்றவன் வேள்வி அழித்துகந்து. வையம் பரவ இருத்தல் கண்டேன் வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. வையம் பரவ இருத்தல் கண்டேன் வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. கலங்க இருவர்க்கு அழலாய் நீண்ட காரணமும் கண்டேன் கருவாய் நின்று. கலங்க இருவர்க்கு அழலாய் நீண்ட காரணமும் கண்டேன் கருவாய் நின்று. பழங்கள் தரித்துகந்த பண்பும் கண்டேன் பாடல் ஒலியெல்லாம் கூடக் கண்டேன். பழங்கள் தரித்துகந்த பண்பும் கண்டேன் பாடல் ஒலியெல்லாம் கூடக் கண்டேன். இலங்கை தலைவன் சிரங்கள் பத்தும் இருத்தவனுக்கீந்த பெருமை கண்டேன். இலங்கை தலைவன் சிரங்கள் பத்தும் இருத்தவனுக்கீந்த பெருமை கண்டேன். வலங்கை தலத்துள் அனலும் கண்டேன் வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. வலங்கை தலத்துள் அனலும் கண்டேன் வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. திருச்சிற்றம்பலம்.